இரவிக்குளம் நேஷ்னல் பார்க்கு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வர வர பஸ் ஒன்றுனா வந்துட்டே தான் இருக்கும். பஸ்ஸில் வந்து ஏறிட்டோம். ஒரு ஆளுக்கு வந்து 200 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. மேலே பீக்கில் வந்து இந்த பஸ் மட்டும் தான் போகும், ஓன் வெஹிக்கிள் வந்து போகாது.
மாநில வரையாடு.
மவுண்டன்ஸில் தான் வந்து குறிஞ்சி பூ வந்து பூக்கும். 12 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் பூக்கும்ல. ஸோ லாஸ்ட்டாக 2018இல் பூத்துச்சு. இதுக்கப்புறம் வந்து 2030இல். இங்கே வந்து ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பரான வியூ இருக்குது. இன்னும் மேலே இங்கே பாருங்கள், மேலே வரைக்கும் போயிட்டுருக்காங்க. நீங்கள் போகிற வழி ஃபுல்லாகவே வரையாடு இருக்குது. ஆக்சுவலாக எங்குமே இல்லை இந்த வரையாடு. Nilgiri tahr சொல்லுவாங்க. இந்த மலையில் மட்டும்தான் இருக்குது.